ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இப்போ அடிச்சிட்டு இருக்கிற மழைக்கும் குளிருக்கும் நல்லா கடுக்கு முடுக்குன்னு ஏதாவது சாப்பிட்ணும் போல் தோணும். அந்த நேரத்தில் இந்த சீடையை செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்க பெரியவங்கன்னு எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். சீடை செய்கிறதுக்கு முதல்ல அகலமான ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கலாம். அந்த பாத்திரத்து மேலே மாவு சலிக்கிற சல்லடையை வச்சுக்கலாம். அந்த சல்லடையில் ஒரு கப்பு வறுத்த அரிசி மாவு, ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு வறுத்து அரைச்ச உளுந்து மாவும் சேர்த்துட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இது எல்லாமே வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா முறுமுறுன்னு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா சலிச்சாச்சு. அடுத்து சலிச்ச மாவோட கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஸ்பூன் கருப்பெள்ளு, தேவைக்கேற்ப உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்து நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். பட்டர் இல்லை அப்படின்னா சூடான எண்ணெயை நீங்கள் சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நல்லா பிசைஞ்சு கொடுத்தாச்சு. அடுத்து இதோட தேவைக்கேற்ப தண்ணியை தொளிச்ச மாதிரி சேர்த்து மாவை நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். ரொம்ப லூஸாக இருக்கக்கூடாது சீடைக்கு, இல்லைனா உங்களுக்கு டப்பு டப்புன்னு ரொம்ப வெடிக்கும். அவ்வளோதான், இப்போ மாவு நல்லா பிசைஞ்சு கொடுத்தாச்சு. பாருங்கள், இந்தளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி ரொம்ப அழுத்தம் கொடுக்காம விரலை வச்சே நீங்கள் உருட்டி எடுத்துக்கணும். ரொம்ப அழுத்தம் கொடுத்து உருட்டினாலும் உங்களுக்கு எண்ணெயில் போட்டதும் சீடை வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், இதே போல் மீதி இருக்கிற மாவையும் நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். உருண்டை பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இந்த சீடையை செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் ஆறு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அடுத்து நம்ம சீடை எல்லாமே உருட்டிட்டு வந்தாச்சு. அடுத்து உருட்டி எடுத்த இந்த சீடையை அரை மணி நேரத்துக்கு ஃபேன் காற்றுல வச்சு நல்லா உலர வச்சு எடுத்துக்கோங்க. உலர்த்தி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு குச்சியை வச்சு ஒவ்வொரு சீடையிலையும் ஓட்டை போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு எண்ணெயில் போட்டதும் வெடிக்காமல் ஒன்று போல் பொரிஞ்சு வரும். அடுத்து சீடையை பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா காய வச்ச எண்ணெயில் அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சீடையை கையில் எடுத்து எண்ணெய்க்குள்ளே டைரெக்டாக போட்டுறாதீங்க. இந்த மாதிரி கரண்டியில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எண்ணெய்க்குள்ளே போட்டுட்டு நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. கலந்து விட்டுட்டே இருக்கும்போது உங்களுக்கு நல்லா செவக்க வெந்துட்டு சீடையெல்லாம் நல்லா மிதந்துட்டு மேலாப்பில் வரும். இதுதான் கரெக்டான பக்குவம். அடுப்பு கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் எல்லாமே நல்லா ஒன்று போல் வெந்து வரும். இப்போ சீடையெல்லாம் நல்லா மிதந்துட்டு நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு வேற ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி நம்ம மீதி இருக்கிற சீடையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக பொரிஞ்சு வந்திருக்குதுன்ட்டு. அவ்வளோதாங்க, மொத்த சீடையுமே செஞ்சாச்சு. இந்த மழைக்கும் குளிருக்கும் இந்த மாதிரி சீடையை செஞ்சு பாக்ஸில் போட்டு வச்சாச்சுன்னா டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சமாக டீயோட காஃபியோட சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.